கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நம்முடைய இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை நாம் கொண்டாட வந்திருக்கிறோம். இந்த வேளையில் உலகம் எங்கிலும் அநேக தேசங்கள் இருக்கிறது. இந்திய தேசம், இந்திய பாரத தேசம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததான ஒரு தேசமாய் காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. அந்த நாள் நம்முடைய சுதந்திர தினமாக காணப்படுகிறது. ஆனால் நமக்கு ஒரு அரசியல் சாசனம், நாம் அதன் பின்பு கூட நம்முடைய வெள்ளையர்களுடைய அந்த ராஜரிகத்தினுடைய அந்த சாவரின் என்று சொல்வார்கள், அவர்களோடு கீழே தான் இருந்தோம். ஆனால் நமக்கென்று ஒரு அரசியல் சாசனம் கிடைத்து இந்தியா ஒரு குடியரசு நாடாக வந்தது. அந்த நாளில் தான் நமக்கு ஒரு முதல் ஜனாதிபதி கூட வந்தார். அதன் பின்பு கவர்னர் ஜெனரல்கள் தான் இருந்தார்கள். ஆனால் இந்த நாளிலே பார்க்கும் பொழுது இந்தியா எழுபத்தி ஏழு ஆண்டுகள் குடியரசு தினத்தை இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்முடைய தேசம் பெரிய பரந்த தேசம், பாரத தேசம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததான உலகத்தில் வல்லரசு நாடுகளே இந்தியாவை எல்லா விஞ்ஞானத்திலும் ராக்கெட்டுகள் விடுகிறதுல, சேட்டலைட் விடுகிறதுல எல்லாவற்றிலும் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிற அளவுக்கு நடந்து கொண்டு வருகிறது. நம்முடைய தேசம் வளர்ந்திருக்கிறது, பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிறது, ஏழ்மை ஒழிக்கப்பட்டிருக்கிறது, அநேகருக்கு ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளிலே நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசம் சுபிட்சமாக இருக்க வேண்டும். நம்முடைய தேசம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய தேசத்தில் உள்ளதான எல்லா குடி மக்களும் சுதந்திரமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நல்ல ஒரு மக் வாழ்க்கையை அனுசரிக்க வேண்டும். வேதத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டு ரெண்டு நாளாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் ஒரு வசனத்தை இந்த நாளுக்காக நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். ஒரு தேசத்துக்காக நம்ம எவ்வளவு அவசியமாக ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த வசனத்தை உங்களுக்கு நான் படிக்கிறேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். நம்ம தேசத்துக்கு சேமம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்க வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியதான காரியம், இந்திய தேசத்திலே நூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை மிக குறைவாய் காணப்படுகிறது. ஆனாலும் கூட நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அவருடைய நாமம், யெகோவாவுடைய நாமத்தை தரித்த ஜனங்கள் ஒன்றத்துக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணுகிற வேளையில் தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் அவருடைய பொல்லாத வழிகளை விட்டு விலகி ஜெபம் பண்ணுகிற வேளையில் நான் அவர்களுக்கு மன்னித்து, முதலாவது மன்னிப்பு, அதன் பின்பு அவருடைய தேசத்துக்கு நான் சேமத்தை கொடுப்பேன். நாம் இந்த நாளில் கூட ஒரு முடிவெடுப்போம். அவருடைய நாமத்தை தரித்திருக்கிற மக்களாகிய நாம் நம்முடைய தேசத்துக்கு திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தேசத்தினுடைய பாரத ஜனாதிபதிக்காக, பிரதமருக்காக, மற்ற மந்திரிகளுக்காக, ஸ்டேட்டில் உள்ளதான எல்லா சீஃப் மினிஸ்டருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. நம்முடைய தேசத்துக்காக, அதிகாரிகளுக்காகவும் எல்லாருக்கும் ஜெபிக்க வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் பவுல் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் வரக்கூடியதான ஆபத்துகள், கொள்ளை நோய்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நமக்கு ஒரு சுபிட்சமான ஒரு தேசத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்திய தேசத்து மக்களோடு கூட நாமும் சேர்ந்து இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இந்திய தேசத்திலே நாங்கள் இந்திய பிரஜைகளாக ஆண்டவரே குடிமக்களாக வாழ்கிறதற்கு நீர் கொடுத்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, எங்களுடைய தேசத்தை ஆசீர்வதிங்க. தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்துக்கு சுபிட்சத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வதிங்க. எங்களை இன்னும் பெரிய ஆசீர்வாதத்தினாலே வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை நாம் கொண்டாடுவோம்.